இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். உணவுக்காக திரண்ட மக்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் மீண்டும் துப்பாக்கிச் சூடு. காசாவில் டஜன் கணக்கானோர் கொல்லப்பட்ட சம்பவம். தமிழீழ விடுதலைப் புலிகள் தலைவர் பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் அதனை செய்தனர். சரத் பொன்சேகா பகிரங்க குற்றச்சாட்டு. இந்திய மாநிலம் மகாராஷ்டிராவில் இறந்ததாக அறிவிக்கப்பட்ட நபர் ஒருவர் இறுதிச் சடங்கின் போது உயிருடன் வந்த சம்பவம். ஜி செவன் மாநாட்டை முன்னிட்டு கனடாவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக போராட்டம். மின்விளக்குகளையும் அணைக்கதவுகளையும் ஹேக் செய்தோம், கேலிக்குள்ளான பாகிஸ்தான் அமைச்சரின் பேச்சு. தொடர்வன விரிவான செய்திகள். உணவுக்காக திரண்ட மக்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் காசாவில் டஜன் கணக்கானோர் கொல்லப்பட்டுள்ளனர். தெற்கு காசா பகுதியில் உள்ள உணவு விநியோக மையங்களுக்கு அருகே இஸ்ரேலிய படைகள் துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் நேற்றைய தினம் குறைந்தது முப்பத்தி எட்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டனர். பட்டினியின் விளிம்பில் உள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் மனிதாபிமான உதவிகளை அணுக முயன்றபோது இந்த துயர சம்பவம் நிகழ்ந்துள்ளது. காசா மனிதாபிமான அறக்கட்டளை மையத்தை அடைய முயன்றபோது உயிரிழந்தனர். மேலும் சிலர் கான் யூனிஸ் நகரின் புறநகரில் புதிதாக திறக்கப்பட்ட உதவி மையத்திற்குச் செல்லும் வழியில் சுடப்பட்டனர். அதிகாலை நான்கு மணியளவில் இஸ்ரேலிய படைகள் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் மக்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக நேரில் கண்ட சாட்சிகள் தெரிவித்தனர். இருப்பினும் இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகள் வழியாக உணவு மையங்களை அடைய முயற்சிக்கும் பாலஸ்தீனியர்கள் மீது அடிக்கடி துப்பாக்கிச் சூடு நடத்தப்படுகிறது. நேற்று நடந்த உயிரிழப்புகள் குறித்து இஸ்ரேலிய இராணுவம் இதுவரை எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. இதுபோன்ற முந்தைய சம்பவங்களில் தங்கள் நிலைகளை நெருங்கும் சந்தேக நபர்களுக்கு எச்சரிக்கை விடுப்பதற்காக துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக அவர்கள் கூறியுள்ளனர். நேருக்கு நேர் போர்க்களத்தில் மோதிய தமிழீழ விடுதலைப் புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரன் கூட என் குடும்பத்தை பழிவாங்கவில்லை, ஆனால் ராஜபக்சர்கள் அதனை செய்தனர் என பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். களுத்துறையில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இராணுவ வீரர்களை சிப்பாய்கள் என கூறியதற்காக ராஜபக்சர்கள் முதலை கண்ணீர் வடிக்கின்றனர். யுத்தம் நிறைவடைந்த பின்னர் அவர்கள் சிறைச்சாலையில் என்னை எவ்வாறு உபசரித்தனர் என்பதை யாரும் மறந்திருக்க வாய்ப்பில்லை. கடன் பெற்று அதனை மீள செலுத்தாமல் மோசடி செய்தமை தொடர்பில் பேசும்போது ராஜபக்சர்களை நினைவு கூறாவிட்டால் அது நாம் எமது பொறுப்பினை தட்டிக் கழிப்பதற்கு சமமாகும். மக்களுக்கு எவ்வித பயனும் அற்ற வேலை திட்டங்களுக்காக பாரிய தொகையில் கடன் பெற்று அதனை மோசடி செய்துள்ளனர்.
இவ்வாறான மோசடிகளின் பலனாக இரண்டாயிரத்து இருபத்திரண்டில் எரிபொருள், எரிவாயு கப்பல்களுக்கு பணம் செலுத்த முடியாமல் அவை திரும்பிச் சென்றன. அது மாத்திரமின்றி அத்தியாவசிய பொருட்களுக்காக மக்கள் வரிசைகளில் பல நாட்கள் காத்திருக்க வேண்டிய துரதிருஷ்டவசமான நிலைமையும் ஏற்பட்டது. ஊழல், மோசடி நிறைந்த அரசியல்வாதிகள் மற்றும் அரசு அதிகாரிகளால் தான் இந்த நிலைமை ஏற்பட்டது. இளம் தலைமுறையினர் இந்த யதார்த்தத்தை உணர்ந்து கொண்டுள்ளனர். எனவே முந்தைய காலகட்டத்திலிருந்த அரசியல்வாதிகள் தற்போது காலாவதியாகிவிட்டனர். எனவே இந்த அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டிய அவசியமில்லை என்பதே எனது நிலைப்பாடாகும் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இந்திய மாநிலம் மகாராஷ்டிராவில் இறந்ததாக அறிவிக்கப்பட்ட நபர் ஒருவர் இறுதிச் சடங்கின் போது உயிருடன் வந்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. மகாராஷ்டிரா மாநிலம் உல்ஹாஸ் நகரைச் சேர்ந்தவர் அபிமன் கிர்தர் தயாடே. அறுபத்து நான்கு வயதான இவர் நீரிழிவு, மஞ்சள் காமாலை மற்றும் பிற உடல்நலக் குறைபாடுகளால் கடந்த பன்னிரண்டாம் திகதி மயக்கமடைந்தார். இதனையடுத்து மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சென்ற பின்னர் மருத்துவர் அவரை பரிசோதித்து நாடித் துடிப்பு இல்லை என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக குடும்பத்தாரின் வேண்டுகோளின்படி இறப்பு சான்றிதழ் வழங்கப்பட்டது. பின்னர் சொந்த ஊரில் அவருக்கு இறுதிச் சடங்குகள் நடந்தது. அப்போது அபிமனின் மார்பு அசைவதையும் இதயத் துடிப்பையும் உறவினர்கள் கவனித்தனர். உடனே அவரை மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவசர சிகிச்சை தொடங்கப்பட்டு முப்பது நிமிடங்களுக்குள் அவர் சுயநினைவு திரும்பினார். மருத்துவமனையின் தவறால் அவர் இறந்துவிட்டதாக அறிவிக்கப்பட்டதாக குடும்பத்தினர் கண்டித்தனர். அப்போது மருத்துவர் தனது தவறை ஒப்புக்கொண்டார். அவர் நாடித் துடிப்பை பார்க்கும் சமயம் சாலை கட்டுமான சத்தம் காரணமாக தவறு நேர்ந்துவிட்டதாக கூறியுள்ளார். ஜி செவன் மாநாட்டை முன்னிட்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிர்ப்பு வெளியிட்டு கனடாவில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கனடா அமெரிக்காவின் ஐம்பத்தி ஒன்றாவது மாநிலமாகும் என்ற ட்ரம்பின் அண்மைய கருத்துக்கு எதிராக சிலர் பதாகைகளை ஏந்தி எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். ட்ரம்ப் இங்கே வரக்கூடாது எனவும் அவரை நாங்கள் விரும்பவில்லை எனவும் போராட்டக்காரர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஜி ஏழு உச்சி மாநாடு கனடாவின் அல்பெர்டாவில் நடைபெறவுள்ள நிலையில் பங்கேற்க வந்த உலகத் தலைவர்களுக்கு எதிராக நூற்றுக்கணக்கானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொழிலாளர் அமைப்புகள், இளைஞர்கள், பூர்வகுடி மக்கள், சுற்றுச்சூழல் மற்றும் அரசியல் ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலர் இதில் இணைந்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் ட்ரம்ப் கால்கரி விமான நிலையத்தில் தரையிறங்கினார். பின்னர் ஹெலிகாப்டரில் மாநாட்டு இடத்திற்கு பயணித்தார். மேலும் அவர் கனடா பிரதமர் மார்க் கார்னியுடன் திங்களன்று சந்திப்பு நடத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்தியாவுக்கு எதிராக பாகிஸ்தான் சைபர் தாக்குதல் நடத்தியதாக கூறிய பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா முகமது ஆசிபின் உரை தற்போது சமூக வலைதளங்களில் கேளிக்கைகளை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய அவர், பாகிஸ்தானிய சைபர் வீரர்கள் இந்தியாவை குறிவைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக, அதிலும் குறிப்பாக I P L போட்டிகளின் போது மின் விளக்குகளை ஹேக் செய்து அணைத்ததோடு இந்திய அணைக்கதவுகளையும் ஹேக் செய்து தண்ணீரை வெளியேற்றியதாக வெளியிட்ட அறிக்கை பலரது விமர்சனத்திற்கு உள்ளாகியுள்ளது. அவருடைய இந்த கூற்று சமூக வலைதளங்களில் தீவிரமாக பரவி இணைய பயனாளர்களிடையே விவாதத்தையும் சிரிப்பையும் உருவாக்கியது.
ஐபிஎல் விளக்குகளை ஹேக் செய்வது சைபர் தாக்குதலா? அணைக்கதவுகளை ஹேக் செய்வது எப்படி சாத்தியம் என பலர் அவரது அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப புரிதலை கேள்விக்குள்ளாக்கினர். நவீன சைபர் பாதுகாப்பு மற்றும் கட்டுப்பாட்டு முறைமைகள் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கின்றன என்பது தெரிந்த நேரத்தில் இவ்வாறு அடிப்படை அறிவியல் விளக்கமின்றி பேசுவது அவர் மீது கேளிக்கை சூழலை உருவாக்கியுள்ளது. சமூக வலைத்தளங்களில் மீம்கள், கேலி பதிவுகள் மற்றும் விமர்சனங்கள் இடையிடையே வெளியான நிலையில் இதுபோன்ற பொறுப்பற்ற கருத்துக்கள் பாகிஸ்தானின் அரசு தரப்பில் உள்ள தொழில்நுட்ப அறிவின் குறைபாட்டையும் வெளிப்படுத்துகின்றன என அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.